பாக்கியா தன் பிள்ளைக்காக தன்னோட 2 ரெஸ்டாரண்ட்டையும் விட்டு கொடுத்துட்டான். ஆனால் தன் புள்ள விட்டு கொடுத்துமே தன் புள்ள வாழ்க்கை நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் சும்மா இருப்பாளா? ரொம்பவே பயங்கர கோவப்படுவான் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிதிஷ் ஆகாசை வச்சுட்டு ரொம்பவே இனியாவை கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கிறான். அது வந்து என் அம்மாட்ட சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வர சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போய், இனியா ஏன்ப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ என் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் இருக்குது, என்னால் அம்மா 2 ரெஸ்டாரண்ட்டையும் இழந்தாங்க, இந்த விஷயத்தை போய் அம்மாட்ட சொன்னால் அம்மா ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுவாங்க, அம்மா அத்தனையும் சொல்லி நானும் சொன்னேன்ல நான் ஒழுக்கமாக இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்ல, என்னை கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ நீங்களும் பாட்டி ட்ராமா பண்ணி என்னை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ என்னால் ஒன்றுமே முடியல, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னோடனே, சரி நீ அமைதியாக இரு, எதுவுமே பேசாத, நான் சம்மந்தியாட்டையும் மருமகட்டையும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. கோபி போய் பாக்கியா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லி இப்போ புள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஐடியா கேட்குறான். நான் தான் எத்தனை சொன்னாலும் நீங்களே கேட்க மாட்டேன்ட்டீங்க, எல்லாமே சம்மந்திக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்க, அவர் டபுள் கேம் ஆடுறாரு, இந்த எங்கிட்ட ஒரு பேச்சு உங்கள்கிட்ட ஒரு பேச்சு பேசி இப்போ என் பிள்ளையோட வாழ்க்கையெல்லாம் வீண் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கோபியிட்டே ரொம்பவே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் நம்ம போய் சம்மந்திகிட்ட பேசி தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் பாக்கியாவும் சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. போய் பேசுகிறப்ப பாக்கியா அமைதியாக இருக்கிறா. என்ன அவங்க பேச மாட்டேங்கிறாங்க நீ பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவள் பேசுனா நான் பேசுனா வேறு விதமாக சண்டை போயிடும், தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் அமைதியாக இருக்கிறேன். நான் வந்து என் பொண்ணுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேன், ஆனால் என் பொண்ணு அப்பவுமே நிம்மதி இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லி சொன்னோன்னே என்னால் ஒன்றும் பொறுக்க முடியல, தேவையில்லாமல் என் பிள்ளையோட வாழ்க்கையில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி விட்றா பாக்கியா. ஆனால் நிதிஷ் அப்போவுமே எதிர்த்து பேசிட்டு ரொம்ப வாயை பேசிகிட்டு இருக்கிறான். ஆனால் சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷை அடக்கிறாரு. சுதாகர் நீ கம்முன்னு பேசாமல் இரு, எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டு தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறப்ப சுதாகர் வந்து தேவையில்லாம பேசாத நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றான். அனுப்பிச்சி விட்டுட்டு சரி நான் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேன், இனியாவை நல்லா கவனிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வாக்குறுதி கொடுக்குறாரு. ஆனால் பாக்கியா இருந்துட்டு இன்னொன்று நான் கேட்கணும் அப்படின்ட்டு வேலைக்கு போகிறத பற்றி அப்படின்னா ஆமாம் அப்படின்னோடனே அதை பற்றினா நான் சம்மந்திகிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன், அதான் அதை பற்றினா எதுவும் கேட்க வேண்டாம், இப்போதைக்கு அந்த பிரச்சனையும் வேண்டாம், ஏன் வீட்டில் வந்து வசதி வாய்ப்பு இல்லையா, வேலைக்கு போய் தான் நாங்கள் சாப்பிடணுமா அப்படின்ட்டு சுதாகர் கேட்க, இல்லை நானாக தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை அந்த பிரச்சனையும் இதோட விட்ருங்க, இனிமேல் யாருமே இனியா வேலையை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து கண்டென்ட் ரைட்டை சொல்லிடுறா. அப்படி ஈஸ்வரியும் அதை புரிஞ்சுக்காம பாக்கியாகிட்டே சண்டைக்கு போகிறேன். இப்படி இப்போ என்னோடய பேத்தியோட வாழ்க்கையை நீ இப்படி கெடுத்து குட்டிச்சுவராக்கிட்டு உட்காந்துருக்குற அப்படின்னு அந்த கௌரவம் கட்டிக்கிட்டு ஆள்ற நீ அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ரொம்ப வருமானம் வந்து கிழிக்குது, அதனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை நீ கைவிட்டு கம்முன்னு இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை திட்டுறாரு. தேவையில்லாமல் நீங்களும் உங்கள் பையனை செஞ்ச காரியத்துக்கு இப்போ என் பிள்ளை இனியா தான் கஷ்டப்பட்டுட்ருக்கிறா. பாக்கியா இந்த பிரச்சனையை டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகாமல் சுமூகமாக முடிச்சிருவா அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.